பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை, ஏன்னா வண்டிக்கு வலிக்க போகுது.
என்னடி நக்கலா?
கலாவா அவங்க ரெண்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆகி இப்பதான் முத முதல்ல வெளியே போறாங்க. வேகமா வண்டியை தொடச்சி இது பண்ணுவீங்களா? அதை விட்டுப்புட்டு இழுகு இழுகு இழுகுன்னு தொடச்சிக்கிட்டு இருக்கீங்க. எப்ப வண்டியை தொடக்க ஆரம்பிச்சிங்க? இன்ன வரைக்கும் தொடச்ச முடியல.
ஏண்டியே வண்டியெல்லாம் தூசியா இருக்குடி, அதான் நல்லா தேய்ச்சி துடைக்கிறேன்.
அதுக்கு தான் என்னமோ சொல்வீங்களே, என்னமோ சர்வீஸ் என்னமோ சர்வீஸ்ன்னு இந்த தண்ணியெல்லாம் ஊற்றி சர்வீஸ் பண்ணுவாங்களே, அதையாவது பண்ணிட்டு வந்திருக்கலாம். வீட்டில் காலையிலேருந்து சும்மாவே தானே உட்காந்துருக்கீங்க.
காலையிலேருந்து சும்மா வீட்டில் உட்காந்துருக்கனா? எங்கடி சும்மா இருக்க விட்ட? இல்லை எங்க சும்மா இருக்க விட்ட? ஏதோ சனிக்கிழமை இன்னைக்கு தான் ஏதோ தைரியத்துல லீவ் விட்டுருக்காங்க. சரி ஒரு நாளாவது நல்லா தூங்கி எந்திரிப்போன்னு பார்த்தா மாப்பிள்ளைக்கு அது வேணும், மாப்பிள்ளைக்கு இது வேணும், அதை போய் வாங்கிட்டு வாங்க, இதை போய் வாங்கிட்டு வாங்க. ஒரு தடவை போகும்போது எல்லாத்தையும் மொத்தமா சொல்றது இல்லை, போயிட்டு வரும்போது சொல்ல வேண்டியது. போயிட்டு கடையிலேருந்து ஜாமானை வாங்கிட்டு வீட்டு வாசல்ல வந்து காலை வச்சோன்னு இதை மறந்துட்டேங்க, போய் வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி காலையிலேருந்து கடையும் வீடும் கடையும் வீடும் போயிட்டு போயிட்டு வந்து சலிச்சு போச்சு. நானே மணி ஆகி போச்சு, கொஞ்ச நேரமா தூங்கி கூட எந்திரிக்கலையே, நாளைக்கு வெள்ளனையே வேலைக்கு ஓடணுமேன்ட்டு வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறேன். பார்த்தா இழுக்கு இழுக்குன்னு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். நாம இன்னொரு தடவை நீ ஏதாவது பேசணும்னு வச்சுக்க, அப்படியே உன் அறுபது அடி கூந்தல் எடுத்து அப்படியே ஒரே தேய தேய்ச்சி போடுவேன்.
எனக்காகவ தேய்க்கிறீங்க? உங்க மாப்பிள்ளைக்காகவும் உங்க பிள்ளைக்காகவும் தானே.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறேன்.
போதும் விடுங்க, இது போதும். எங்க நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்க்கறதுக்கு எம்பிட்டு அழகா இருக்குல்லங்க.
அடியே கண்ணடி பட்டாலும் கல்லடி படக்கூடாதுடி, பெத்தவங்க கண்ணே புள்ளைக்கு பளிச்சிரும். அதனால முதல்ல உன் காலடி மண்ணை எடுத்து முதல்ல ரெண்டு பேத்துக்கும் சுத்தி போடணும்.
அட அட அட, சேலை கட்டவும் தாண்டி பொண்ணா லட்சணமா அழகா இருக்கிற, எங்கன்னே பட்டுடும் போல இருக்குது. அப்பாப்பாப்பாப்பா, எவ்வளோ கண்ணு என் பிள்ளைங்க மேல. ஏம்மா இன்னும் நாங்கள் வெளியவே வரல, அதுக்குள்ளேயும் கண்ணா. கண்ணு மைய எடுத்து வச்சுக்க சொன்னனே, வச்சுக்கிட்டியா? அம்மா எந்த காலத்துலமா இருக்க? டி நம்ம ஊருக்காரிங்க கண்ணே சரியில்லடி, எல்லாம் கொல்லி கண்ணு, பார்த்தாலே அப்படி சாவடிச்சு போடுவாளுக, அப்படியா பட்டவளுக. அதனால தான் கண்ணு மைய வச்ச சொன்னேன். கண்ணு மை ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டீங்களா?
அதெல்லாம் உங்க பொண்ணு நல்லா வச்சு விட்டுட்டான்.
இல்லைங்க தம்பி, நீங்கள் பாட்டுக்கு கண்ணு மையெல்லாம் வைக்காம போனீங்கன்னா பார்க்குறவளுக்கு கண்ணு சரியில்லை, அதான் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான் சொன்னேன். ஆ எத்தனை நாள் இந்த வழியில நான் நடந்து போயிட்டு வந்திருப்பேன், ஒரு நாளாவது அப்படி சொல்லுவாங்க. ஏண்டி எத்தனை நாள் நடந்தாலும் இன்னைக்கு வேற, இத்தனை நாள் வேற, சரியா? வாங்க, வண்டியெல்லாம் உங்க அப்பா தொடச்சிட்டாரு, வண்டியை எடுத்துட்டு போயிட்டு வாங்க.
போய் இரநூறுவா காசு எடுத்துட்டு வா, பெட்ரோல் போட்டுக்கட்டும்.
டேய் இருங்கப்பா, இந்த வந்துடுறேன்.
அத்தை அத்தை அதெல்லாம் ஒண்ணும் வேணா, கம்முன்னு இருங்க.
இல்லைங்க மாப்பிள்ள, பெட்ரோல் போட்டுக்கங்க. நைட்டு அங்கிட்ட இங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியே போயிட்டு வருவீங்க.
ஐயோ இல்ல அத்தை.
எல்லாம் வேண்டாம், நாங்க வண்டி எடுத்துட்டு போல, சும்மா அப்படியே நடந்து போயிட்டு வரோம். நடந்து போயிட்டு வரீங்களா? ஏன்பா வண்டியெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் வச்சிருக்கேன்பா. இல்ல மாமா இருக்கட்டும், அப்படியே நடந்து போயிட்டு வரலாம்னு தோணுச்சு.
சரிங்கப்பா, உங்கள் விருப்பம்.
நடந்து போறதான் போறீங்க, முதல்ல சொல்லக்கூடாதா? உங்க அத்தை போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டா, தொட தொட தொடன்னு தொடச்சு முடிச்சோனையுமா சொல்லுவீங்க. சாரி மாமா.
சரி சரி, போயிட்டு வெள்ளனையே வாங்க. அங்கே போயிட்டு கூட எல்லாம் சுற்றி முடிச்சுட்டு கூட பொறுமையாக ஃபோன் பண்ணுங்க. உங்கள் மாமாவை அனுப்பி விட்றேன்.
சரிங்க அத்தை. செலவுக்கு காசு கொடுத்து விடு போ.
இந்த இருங்க வந்துடுறேன்.
கல்யாணம் ஆன புதுசுல நாங்களும் இப்படிதான் மாப்பிள்ள, அங்க இங்கன்னு ராத்திரி வெளியே கூட்டிட்டு போவேன். அங்கேயே சாப்பிட்டுப்புட்டு சினிமா தேட்டர்ல போய் நல்லா படத்தை பார்த்துப்புட்டு அப்புறம் தான் வருவோம். சரிங்க மாமா.
இந்தாங்க பிள்ளைங்க கையில் கொடுங்க.
என்னங்க மாப்பிள்ள செலவுக்கு வச்சுக்கோங்க. ஐயோ மாமா அதெல்லாம் ஒண்ணு வேணா, நீங்க கம்முன்னு வைங்க, என்கிட்ட காசு இருக்கு, இல்லாம இருந்தா கூட பிரச்சனை இல்லை.
அப்பா என்கிட்டயே காசு இருக்குப்பா, நான் எடுத்துக்கிட்டேன், நான் பார்த்துக்கிறேன்.
சும்மா அங்க இங்கன்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. இந்தாங்க இந்த காசை எடுத்துட்டு போங்க. செலவுனா எல்லாம் ஒண்ணு தானே மாமா, நான் பாத்துக்கிறேன் சரிங்களா? நீங்க வைங்க.
சரிங்கப்பா, போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்கப்பா. வண்டி எடுத்துகிட்டு வந்து உள்ளே நிறுத்துங்க.
ரொம்ப நக்கல் பண்ணிக்கிட்டு திரியறாப்பா. வண்டியை தொடனா துடைக்கணும், எடுத்துட்டு நிறுத்தினா நிறுத்தணும், மளிகை ஜாமான் வாங்கணும், பாடா படுத்துறாங்கப்பா.
ம் மதியானம் சாப்பிடவும் வரல. இந்த முத்து பயலும் உங்க அப்பன் கூப்பிட்டாருன்னு சொல்லி கிளம்பி ஓடிட்டான். எங்கடா போயிருப்பாங்க?
எனக்கு என்னம்மா தெரியும், தோட்டத்துக்கு தான் போறேன் நாங்க.
அதுக்கு எதுக்கு மூஞ்ச இஞ்சி தின்ன குரங்கு கணக்கு அப்படி உருன்னு வச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு கேட்டதுக்கு தர முடியாது.
ஏன்டா நீ கிழிக்கிற கிழிக்கி உனக்கு ரெண்டாயிரம் வேற தருவாங்களா? ரெண்டாயிரம் ரூபா? ம் ம் உழைச்சி தின்னு.
ஐயோ அப்பா, உடம்பெல்லாம் வலிக்குது, ரணமா இருக்குப்பா.
இம்புட்டு நேரம் எங்கெங்க போனீங்க? நான் இன்ன வரைக்கும் என்னடா சா மதியானம் சாப்பிட கூட வரல, ஆளை காணோம், ஒரு ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை. இந்த பையன் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்தால் இவனும் அதுக்கப்புறம் போன எடுத்தா அடிக்கவும் எடுக்கவும் இல்லை. என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, சந்தோஷ் ஊருக்கு போறான் மாமியார் வீட்டுக்கு.
ஆ
இப்போ வயல்ல நெல் போட்டிருக்கான், அதுக்கு தண்ணி பாய்ச்சல போல இருக்கு. பெரியப்பா கொஞ்சம் பார்த்துக்கோங்க பெரியப்பா அப்படின்னா, சரி அதான் வயலுக்கு தண்ணியெல்லாம் பாய்ச்சி விட்டுட்டு அப்புறம் அந்த எலி வலையெல்லாம் கட்டி விட்டுட்டு வந்தேன்.
ஓஹோ, அவர் இந்த வேலையில செஞ்சு வச்சுட்டு போக மாட்டாராமா?
கார் வந்துருச்சுமா, கார் வாடகைக்கு பேசி போயிருக்காங்க. வாடகை கார் வந்ததுனால சரின்ட்டு கிளம்பிட்டாங்க. இல்லைன்னா அவன் தான் எல்லா வேலையும் செஞ்சிருப்பான்.
ஓஹோ, வாடகை கார் பிடிச்சி ஒரு ஊட்டிக்கு போகிறாரோ? அந்த அளவுக்கு வருமானம் குலைக்குது போலயே. ஆஹா.
பாவம், நம்ம காட்டுல எல்லாம் எத்தனை வேலை செஞ்சு கொடுப்பான், ஒரு ரூபா சம்பளத்தை கூட எதிர்பார்க்க மாட்டான். அவனுக்கு ஒண்ணுன்னா நம்ம தானே போய் நிக்கணும்.
ஆமாங்க, அவன் நம்ம புள்ள வேற அவன் வேறயா, எல்லாம் நம்ம பிள்ளைங்க தான். செய்யறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க.
வாடகைக்காரனா எம்புட்டு க கட்டுற மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் என்னன்னு நான் கேட்கல, அதெல்லாம் போய் எப்படி கேட்டுக்கிட்டு இருப்ப?
சரி சரி, எல்லாம் ஆக்கி எடுத்து வச்சிருக்கேங்க.
சாப்பாடெல்லாம் ஆயிருக்கா?
ஏங்க சந்தோஷ் வேலைக்கு போகிறானா இல்லை தோட்டத்தை தான் பார்த்துக்கிறானா?
ஆ, தோட்டத்தையும் பாத்துக்கிறான், வேலைக்கும் போய்க்கிறான்.
ஓஹோ, அந்த புள்ள மகா?
ஏ புள்ளத்தாச்சி புள்ள, புள்ளத்தாச்சி புள்ள எப்படி வேலைக்கு போகும்?
ஏங்க அந்த பிள்ளையும் வீட்டில், இந்த சின்ன பிள்ளையும் படிக்குது. அதுக்கு பீஸு கட்டணும், ஆஸ்பத்திரி செலவு பார்க்கணும், இந்த பிள்ளைக்கு வீட்டு செலவுக்கு வாங்கி போடணும். இவன் தோட்டத்தை பார்ப்பானா இந்த வேலையை பார்ப்பானா? என்ன வருமானம் எவ்வளோ கிடைக்கும்?
டெய்லியும் தொள்ளாயிரம் ரூபா வாங்குறான். வீட்டுக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுவா செலவு போக ஒரு நாளைக்கு அறுநூறுவா பக்கம் நிற்கும். மாசமா ஒரு பதினெட்டாயிரம் பக்கம் நிற்கும்ல, அப்புறம் என்ன?
ஆத்தாடி, பத்து ரூபாய்க்கு துப்பு இல்லாமல் என்கிட்ட வேலை செஞ்சு கஞ்சி குடித்த பையன், அதுவும் பழைய சோறு மிச்சம் மீதியான ரெண்டு நாள் மூணு நாள் சோத்தெல்லாம் போட்டிருக்கேன். அதை தின்ன பையன் இன்னைக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் மிச்சம் பண்ணுறானா? ஆத்தாடி ஆத்தா, அப்போ கூடிய சீக்கிரத்தில் சொந்த வீடு வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை போல இருக்கே. இந்த நம்ம வீட்லேயும் ஒன்று இருக்குது, துப்பு கெட்டது, நம்மக்கிட்ட ரெண்டாயிரம் கேட்டுக்கிட்டு. ஆனால் நம்மக்கிட்ட மாடு மேய்ச்சது இன்னைக்கு காரு, அதுவும் வாடகை காரு பிடிச்சி மாமியார் வீட்டுக்கு போகுது. என்ன ஒரு கொடுமை.
ஆ பசிக்குதுமா, சாப்பாடு எடுத்து வைமா.
இந்தா எடுத்து வைக்கிறையா? இந்த எடுத்து வைக்கிறேன். அப்போ நீயே அங்கே தான் போய் வேலை செய்ய போனியா?
ஆமாம்மா, அப்பா ஒரு ஆள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுவும் வேலியெல்லாம் இழுத்து கட்ட முடியல, அதான் நானும் போனேன்.
திங்கிறது இங்கே, விசுவாசம் அங்கேயா? இதுங்கெல்லாம் திருந்தவே திருந்தாதுங்க. பாத்தியா கேட்டியா? அந்த சந்தோஷ் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் பழைய சோறுக்கு வக்கு இல்லாமல் நம்ம காலை சுற்றி சுற்றி வந்த பையன் இன்னைக்கு வாடகை கார் பிடிச்சி போறானா. ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறானாமா. ஆயிரம் ரூபா சம்பளமாக இருந்துச்சுன்னா மாதம் முப்பதாயிரம் ரூபா, பதினெட்டாயிரம் பக்கம் மிச்சம் பண்ணுறானாமா. அது புள்ள, நீயும் புள்ள. இன்னமும் இவ்வளோ தூரம் வளர்ந்து தலைக்கு மீறியும் பெத்தவகிட்ட அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க புள்ள அந்த மாதிரி இருந்தா போதும்.
வீட்டுக்கு ஒரு.
இப்படிலாம் பிள்ளைங்க இருக்குதுங்க. எனக்கு வந்து வாச்சிருக்கு பாரு, இங்கே சோத்து தின்னுப்புட்டு விசுவாசத்தை அங்கே போய் காட்டிக்கிட்டு ஒன்று, இன்னொன்று சோத்துக்கும் வழி இல்லாமல் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு காசு காசு காசுன்னு. நான் என்ன வரம் வாங்கிட்டு வந்தோனோ இப்படின்னு.
நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். சும்மா என்னை கட்டுப்பேத்திக்கிட்டே இருக்கு. இது இதுக்கு சரியில்லை. ஒரு நாள் இருக்கட்டும், இதுக்கெல்லாம் சேர்த்து வைக்கிறேன்.
இதுக்கு நேர நேரத்துக்கு திங்கவும் சட்டை எடுத்து உடுத்தவும் நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்களை பார்க்கவும் இதுக்கு தான் இது லாக்கி. இது பத்தஞ்சு காசு சம்பாதிக்குன்ற நம்பிக்கையே எனக்கு இல்லை. கல்யாணம் பண்ணி வச்சா தான் இதுங்க பத்து காசு சம்பாதிக்குன்னு பார்த்தா அதுக்கும் துப்பு இல்லாமல் போய் பண்ணி மேய்ச்சிக்கிட்டு தெரிஞ்சுது. இதெல்லாம் எதுக்கும் தேராது, இதை பார்க்கறது வேஸ்ட்டு. சந்தோஷ் இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கானே. ம் எல்லாம் பொண்டாட்டி சாமர்த்தியம். என்னை அடிச்சு போட்டு அவனை கூட்டிட்டு போனான்ல, வாழ்ந்து காட்டுறான். என் முன்னாடி வாழ்ந்து காட்டுவேன்ல சொன்னான். இருக்கட்டும் இருக்கட்டும், அவ எப்படி வாழ்றான்னு நானும் பார்க்கறேன். சாந்தி, அவங்களாம் வருவாங்கம்மா. வீட்டில் இருக்க வைக்க இடம் பத்தாது. அங்கே நம்ம வீட்டில் அங்கே பாய் விரிச்சு விட்டு அவங்கள படுக்க வச்சுக்கலாம் தானே?
ஏக்கா இதெல்லாம் நீ கேட்கணுமா? அது யார் வீடு? உன் வீடுக்கா, அனுப்பி விடுக்கா, நான் பாத்துக்கிறேன்.
இல்லைம்மா, உன் புருஷன் குடிச்சுப்புட்டு வந்து தகராறு ஏதாவது பண்ணா என்ன பண்ணுறது?
ஏக்கா பயந்துக்கிட்டு தெரிஞ்சதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல எல்லாம் குடிச்சுப்புட்டு வந்து ஆனன்னு வச்சுக்கோங்க, ஒரு போடுதான் அரைஞ்சு அப்படியே வீட்டை விட்டு துரத்தி போடுவேன். அந்த ஆளுக்கே தெரியும். அவங்கெல்லாம் வந்தா நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
அதுவும் இல்லாமல் சம்மந்தி அம்மாலாம் வராங்கம்மா. அவங்க ஏற்கனவே சங்கடப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
அவங்க வராங்களா? அன்னைக்கு ஆஸ்பத்திரியில வச்சு அந்த பேச்சு பேசுனுச்சு, இப்ப எந்த மொகரக்கட்டையை வச்சுட்டு வராங்களாமா?
ஐயோ, அதெல்லாம் அப்படி பேசாதம்மா. வந்துக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. இந்த பஸ்ஸுக்கு தான் வாரேன் நாங்கள்.
நீ வேணா பயந்துகிட்டு இருக்க, நான் எதுக்கு பயந்துகிட்டு இருக்கணும்? ஆஸ்பத்திரியில வச்சு அந்த பேச்சு பேசி நம்மளை எவ்வளவு கேவலப்படுத்தி அனுப்புனாங்க, அதெல்லாம் மறந்துருமா நமக்கு?
விடு விடு, அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு. ஐயோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, அமைதியா இரு.
ஆமா, பொம்பளை பிள்ளைய பெற்றதுனால அமைதியாவே இரு, அப்புறம் அப்படியே தான் இருக்கும்.
வாங்கண்ணே, வாங்க சம்மந்தி.
வரம்மா வரம்மா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குமா.
அண்ணி நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்.
ஆமா, இழுவைக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. மதிக்காத தலைவாசல் மிதிக்க மாட்டேன்னு வாங்க, மதிச்சு கூப்பிடவே இல்லை, ஆனா வந்து நிக்குது பத்தியா?
அவங்களாம் கிளம்பிட்டாங்களா என்னவா?
மேட்டுப்பாளையத்துக்கிட்ட வந்துட்டாங்களாமா, ராத்திரியில வந்துருவாங்க.
சரி சரிண்ணே, குழம்பெல்லாம் ஆக்கி வச்சுட்டேன். மாவு கொண்டு வந்திருக்கேன். நைட்டெல்லாம் அவங்க டிப்பனு தான் சாப்பிடுவாங்க. இட்லி தோசை எதுவும் ஊற்றிக்கலாம். ஆ சரிங்க அண்ணி.
அக்கா உள்ள போய் காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடு.
ஐயோ காப்பி தண்ணின்னு சொன்னோன்னு தான் பாரு, பால் வாங்கணும்னு தான் வெளியே வந்தேன். அப்புறம் ஒன்றை பற்றி பேசிக்கிட்டு அப்படியே மறந்துட்டேன் பாரு. அண்ணே அண்ணி உள்ளே போங்க, நான் தான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் எதுக்குமா, வர காப்பி வையி போதும்.
இருக்கட்டும்ண்ணே, வராதவங்க வந்திருக்கீங்க, போய் வர காப்பி வைக்கிறதா? உள்ளே போங்க உள்ளே போங்க. உன் மருமக உள்ளதான் இருக்கா, உங்கள் பேத்தியும் உள்ளதான் இருக்கா. நான் தான் வந்துடுறேன்.
சரிம்மா சரிம்மா.
சரி வரேங்கண்ணே.
ஆ சரிம்மா.
மாமியார் வந்திருக்கோம், மாமனார் வந்திருக்கு. உள்ள மகாராணி உள்ளே உட்காந்துக்கிட்டு வெளியே வந்து கூப்பிட்றாளான்னு பார்த்தீங்களா?
நம்ம இங்க வெளியே வந்திருக்கணும், உள்ள இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும்? லூசா நீயே.
ஏன் சத்தம் கூடவா கேட்காம இருக்கும்?
ஐயய்ய, வந்தோடனே ஆரம்பிச்சிடாத, வா தயவு செஞ்சு வாயை மூடிக்கிட்டு.
பையனை பெற்றவங்க நம்ம நம்ம இழுத்தெழுவைக்கு தான் இவங்க வரணும். ஆனால் இவங்க இழுத்தெழுவைக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ம் நம்ம வீட்டில் மனுஷன் சரியில்லை, அப்புறம் நம்ம யாரை போய் குறை கண்டுபிடிக்க?
போனா போது போனா போதுன்னு எல்லாத்துக்கும் பொறுத்து போனேன். இதுக்கப்புறம்லாம் பொறுத்து போறதாவே இல்லை. எனக்கு ஒரு காலம் வரட்டும். யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிட போது. அன்னைக்கு இருக்கு இந்த அம்மாவுக்கு.
அடியே அடியே அங்க பாருடி அங்க பாருடி.
ஆத்தாடி, இது அந்த தங்கத்தோட பையன் தானே? ஆமா ஆமா, ஜெயில இருந்து வெளியே வந்துட்டானாண்டி. ஐயோ, இவன் வெளியே வந்துட்டானாலே ஊர்ல உள்ள பிள்ளைங்களை எல்லாம் பத்திரமா வச்சுக்கணுமே. கல்யாணம் பண்றேன் கல்யாணம் பண்றேன்னு சொல்லி எல்லா பிள்ளைங்க வாழ்க்கையும் சீரழிச்சுல சின்ன பின்ன ஆக்கிடுவானுங்க. ஆமாண்டி, வெளியே வந்ததுல இருந்து இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு இருக்கிறான். எந்த பொந்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்குடி தெரியும்? எந்த நேரத்துல இவங்க எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. நம்ம தான் நம்ம பிள்ளைய பத்திரமா வச்சுக்கணும். நீ எல்லாம் பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்க. ஐயோ ஆமாண்டி, சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி பெரிய பிள்ளையா இருந்தாலும் சரி, குமரியிலேருந்து கிளவி வரைக்கும் இவங்க கிட்ட பத்திரமா தான் இருக்கணும். அம்மாடி அம்மா.
அத்தை மாமா வாங்க, உள்ள வாங்க.
என்னம்மா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேங்க மாமா.
உடம்பு எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குங்க அத்தை.
என் பேத்தி என்ன பண்றா?
இப்போதான் மாமா குளிப்பாட்டினேன், அதான் மடியில் வச்சு தூங்க வச்சிட்டு இருக்கேன்.
மணி எத்தனை? இப்ப குளிக்க வச்சியா? ஏன் காலையிலேருந்து எங்க போனீங்க?
இல்லைங்க அத்தை, காலையிலேருந்து மோடமாகவே கிடந்துச்சு. சாயங்காலம் கொஞ்ச நேரம் தான் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் சாயங்காலம் குளிப்பாட்டணும்.